மகாபாரதத்தில் வில்லனாகவும் சூழ்ச்சிக்காரனாகவும் அறியப்பட்டாலும் சகுனியின் குணத்தில் ஒரு உயர்ந்த தியாகத்தின் ஆழம் மறைந்திருந்தது. உலகமே வெறுத்த சகுனியின் செயல்களுக்கு பின்னால் தன் ஒரே சகோதரி காந்தாரி மீது அவர் கொண்டிருந்த நிபந்தனையற்ற பாசம்தான் ஒரே உந்து சக்தியாக இருந்தது. தன் கண்முன்னால் தன் குடும்பம் முழுவதையும் சகோதரர்களையும் இழந்த துயரத்தை அவர் தாங்கினார். அவரது ஒவ்வொரு சூழ்ச்சியும் ஒவ்வொரு பகடைக்காயின் சுழற்சியும் தன் சகோதரியின் பிள்ளைகளான கௌரவர்களை காக்கவும் தன் குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பழிவாங்கவும் அவர் எடுத்த வீரம் நிறைந்த தனிப்பட்ட சபதமாகவே அமைந்தது. அவர் ஹஸ்தினாபுரத்தின் சிம்மாசனத்தை கைப்பற்ற விரும்பவில்லை. மாறாக தன் சகோதரி சுமந்த துயரத்தின் சுமையை குறைக்கும் ஒரே ஒரு நோக்கத்திற்காக அவர் தன் சொந்த மகிழ்ச்சியை துறந்து ஒரு பழிவாங்கும் கருவியாகவே வாழ்ந்தார். சகுனியின் கதை அன்புக்கு பாத்திரமானவர்களுக்காக ஒருவன் எந்த அளவுக்கு தன்னுடைய தர்மத்தையே மாற்றிக்கொள்ள துணிவான் என்பதற்கு ஒரு வியக்கத்தக்க உதாரணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி.